இப்போது தமக்கு அதிகரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த மின் துண்டிப்பை அடிப்படையாக மின் கட்டணத்தை அதி அடிப்படையாக வைத்தும் விகாரைகளை இருளில் மூழ்கடைய செய்ய போவதாக தேரர்கள் இப்போதும் அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுத்த விடயங்கள் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். இன்று தினம் டெய்லி மிரர் பத்திரிகையில் அது தொடர்பான செய்திகள் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணலாம். Electricity traffic hike tariff hike temples to go dark on Wep Poya என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருக்கான. எதிர்வரும் வப்போயா தினத்தன்றும் சகல விகாரைகளையும் இருளில் மூழ்கடிக்க செய்ய போவதாக தேரர்கள் எச்சரிக்கை விடுத்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். இந்த மின் கட்டண பட்டியல் தொடர்பான விடயத்தை அடிப்படையாக வைத்து அவர்களது நடவடிக்கைக்கு இப்போது அழைப்பு விடுத்திருப்பதான செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணலாம். இன்றைய தமிழன் பத்திரிகையில் தொடர்பான செய்திகள் முக்கியமாக இடம்பிடிக்கிறது. அந்த அடிப்படையில் அதிகரித்த மின் கட்டணத்தை செலுத்தாதிருக்க தேரர்கள் தீர்மானம் என்பதாக இந்த தினம் தமிழன் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். அந்த அடிப்படையில் மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும் போது விகாரைகளுக்கு வழங்கப்படாத நிவாரணம் வர்த்தக நிலையங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே அதிகரித்த மின் கட்டணத்தை செலுத்த முடியாது என்பதோடும் இதுவரை மாதம் ஒன்றுக்கு செலுத்திய அதே தொகையை இனியும் செலுத்தப்படும் எனவும் ஸ்ரீ ஜாவரபுர பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் மெதகொட அபேதி சேரர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். விகாரைகளுக்கு மாதம் பன்னிரெண்டாயிரம் ரூபாவாக இருந்த மின் கட்டணம் தற்போது அறுபதாயிரம் ரூபாவாக அதிகரித்திருக்கிறது. இந்த அறுபதாயிரம் ரூபாவை கவனத்தில் கொள்ளாது இதுவரை ஒரு மாதத்திற்கு செலுத்தி வந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாவை மாதந்தோறும் செலுத்துவதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே விகாரைகளுக்கு அதிகரித்துள்ள மின் கட்டண நிராகரித்துள்ள விகாராதிபதிகள் அந்த கட்டணத்தை செலுத்தாதிருப்பதாகவும் தீர்மானித்திருக்கிறார்கள். ஒருவேளை மின்வெட்டு ஏற்பட அதற்கு மின் வாரிய அதிகாரிகளை பொறுப்பு கூற வேண்டும் எனவும் அவர்கள் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். மேலும் விகாரைகளில் மின் அலகு நூற்று எண்பதுக்கு மேல் இருந்தால் விகாரைகளுக்கு ஒரு மின் அளவு அலகுக்கு அறுபது ரூபாய் வீதம் அறவிடுவதோடு வர்த்தக நிலையங்களில் மின் அலகு நூற்று எண்பது ரூபாவுக்கு மேலிருந்தால் ஒரு மின் அலகுக்கு முப்பத்தி ரெண்டு ரூபாய் கட்டணமே அறவிடப்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே இந்த அடிப்படையில் இப்போது விகாரைகள் மற்றும் மதஸ்தலங்களில் அதிகளவு மின் கட்டணம் அறவிடப்படுவதால் இப்போது நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே நேற்று தினம் இந்த விடயம் தொடர்பாக இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்த முக்கியமான விடயம், அதாவது இப்போது முப்பத்தாறு பில்லியன் ரூபாவுக்கும் அதிக மின் கட்டணத்தை மிகப்பெரிய ஆட்களிடமிருந்து வசூலிக்க வேண்டிய நிலைமை இப்போது மின்சார சபை இருக்கிறது. எனவே அந்த நட்டத்தை வசூலிக்காது எங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள நீங்கள் முயற்சிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என்பதாக நேற்று தினம் தெரிவிக்கப்பட்ட விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். அதே போல இவ்வாறு இந்த மின் கட்டண அதிகரிப்பானது மேற்கொள்ளப்பட்ட நிலையில் எங்களுக்கு சாதாரணமான தீர்வு ஒன்றை வழங்கினால் அது ஒரு பேச்சுவார்த்தை தயாராக இருக்கிறோம். இல்லை என்றால் எதிர்வரும் ஒவ்வொரு நாட்களிலும் மாலை ஆறு மணிக்கு பின்னர் ஒவ்வொரு விகாரைகளிலும் இந்த மின் விளக்கு அணைக்கப்பட்டு விகாரை இருளில் மூழ்கும். எனவே மக்களும் அது தொடர்பான விடயங்களை அதுக்கான ஒத்துழைப்பு பெற்றுக்கொள்ளப் போகிறோம். எனவே அது வெப்போயா தினத்தன்று முழுமையாக விகாரைகள் இருளில் மூழ்கும் என்பதாக நேற்று தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்புகள் தெரிவிக்கப்பட்ட விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். அதேபோல் நேற்று தினம் கொழும்பு கோட்டை பகுதியில் இந்த விடயத்தை அடிப்படையாக வைத்து கையெழுத்து பெறும் நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. எனவே பொதுமக்களின் எதிர்ப்பை வெளியிடுகின்ற மகஜருடைய கையெழுத்து அதற்கான ஒப்பந்தத்தை பெறுகின்ற விடயங்கள் நேற்று இடம்பெற்றது. எனவே இந்த விடயத்துக்கு இப்போது அரசாங்கம் தீர்வு வழங்காவிட்டால் விகாரைகள் மற்றும் அதே போல மதஸ்தலங்கள் இருளில் மூழ்கும் என்பதாகத்தான் நேற்று தினம் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். இன்றைய தினம் இது தொடர்பான விசேடமான ஒரு போராட்டம் ஒன்று கொழும்பு புறக்கோட்டை போதி சந்தியில் இடம்பெறப் போவதான போதிமர சந்தியில் இடம்பெறப் போவதாக நேற்று தினம் அறிவிக்கப்பட்ட விடயங்கள் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.